Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஸோ என்ன ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா முதல்ல சொல்லிடுறேன். அதாவது நவக்கிரகங்களில் சுபப்பிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிற்சியாக போகிறாரு. சுக்கிர பயிற்சி நவக்கிரகங்கள்லே ரொம்ப முக்கியமான பயிற்சியாக கருதப்படுது. சுக்கிர பயிற்சியில் ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுபக்கிரகமாக நவக்கிரகங்களில் விளங்குறாரு. நவக்கிரகங்கள்லே அதிக சுபத்தை தரக்கூடியவர் யாருன்னா அது சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரனை போல கொடுக்கவும் முடியாது, சுக்கிரனை போல சந்தோஷத்தை கெடுக்கவும் முடியாது. சுக்கிரன் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்களில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. அப்பேற்பட்ட சுக்கிர பயிற்சி ஒவ்வொரு குறிப்பிட்ட சில மாதங்களிலுமே நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய அந்த சுக்கிர பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் மேச ராசியிலிருந்து கன்னி ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு கன்னிக்கு அடுத்து இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக துலா ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரியான விதி மாற்றங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு நன்மையும் நடக்கும், அட் the same time தீமையும் நடக்கும். அதனால் நன்மை தீமை என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். வாங்க உங்களுக்கான சுக்கிர பயிற்சி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறது எந்தெந்த தேதியில் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். முதல்ல சுக்கிர பயிற்சி நடக்கக்கூடிய தேதியை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ சுக்கிர பயிற்சி இந்த ஜூலை மாதத்தில் 1 நடக்கலைங்க, 2 வந்து நடக்க போகுது. ஸோ 2 சுக்கிர பயிற்சியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ஒரே மாதத்தில் 2 சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. இந்த ரெட்டை சுக்கிர பயிற்சி காரணமாக எல்லா ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கையில் பணமழையை வந்து சுக்கிரன் கொட்ட வைக்க போகிறாரு. அதில் துலா ராசிக்காரங்க உங்களுக்கு பணமழை கொட்டுமா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. வேத ஜோதிடத்தில் கிரக பயிற்சிகள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களுடைய இயக்கம் மாறும்போது அது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க தாக்கத்தை வந்து உருவாக்கும். மேலும் ஜூலையில் 2024 சுக்கிரன் 2 முறை தனது ராசியை மாற்ற போறாரு. இது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வெவ்வேறு வழிகளில் பாதிப்பை வந்து ஏற்படுத்தும்.
7 ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் முதல்ல மாலை 4:15 மணிக்கு சந்திரனுடைய ராசியான கடக ராசிக்குள்ள நுழைவார். அதன் பிறகு 11 ஜூலை 2024 அன்னைக்கு கடக ராசியில சுக்கிரன் உதயமாகுவார். பின்னர் 31 ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுறாரு. இவ்வாறு ஒரே மாதத்துல சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் 2 முறை நகர்கிறாரு. இதுதான் அனைத்து ராசிக்காரங்களையுமே வெவ்வேறு வழிகளில் பாதிக்குது. மேலும் சில ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க போகுது. மேலும் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ துலா ராசிக்காரங்க தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் உங்கள் ராசிக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்களில் கூட நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமணம் உங்களுக்கு தடைப்பட்டுட்டு இருந்ததுன்னா இனி அந்த தடை எல்லாமே வந்து நீங்கும். இனி அந்த தடை நீங்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் திருமணத்துக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய திருமண கனவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நனவாகும். உங்களுடைய திருமண கனவு நனவாகிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் லவ் வந்து திருமணத்தில் முடியவும் வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனுடைய யோகத்தினால துலா ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் கல்யாண கனவு நனவாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பர்டிகுலர் டைம் நீங்கள் வேறு எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம், வேறு எதையும் வந்து நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திருமணத்தை மட்டும் யோசிங்க. துலா ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விஷாக 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு வந்து கரெக்டாக இப்போ நான் சொன்னது பொருந்தும். அதே போல் உங்களுக்கு நிறைய வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுசரித்து போகணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தவரை அனுசரித்து சென்று கெட்டிக்காரர்களாக இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே தடையே இல்லாமல் சாதகமாக உங்களுக்கு நடக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் கூட எதிலும் கவனத்தோடு செயல்படணும். இல்லைனா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கலாம். அந்த எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கிறதுல கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவது அப்படின்ட்டு கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் உங்களுக்கு நன்மையும் உண்டாகலாம், கவலைப்பட வேண்டாம். ஆன்மீக பணிகளில் நாட்டம் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு அதிகரிக்கும். பணவரவு கூட உங்களுக்கு அதிகமாக கூடும். எதிர்ப்புகள்லாம் இருந்ததுன்னா அது எல்லாம் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்புக்கரம் உங்ககிட்ட நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். வாக்குவன்மையால் இந்த சுக்கிர பயிற்சியில் அனுகூலம் உண்டாகும். வேலை தவறி உண்ண வேண்டி இருக்கும். வாகன வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படும். அடுத்த ஒரு பிரச்சனைகளில் தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. அடுத்த ஒரு பிரச்சனைகள் எது வந்தாலும் தலையிடுவதை இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு தவிர்ப்பது நல்லது.
அதே போல் தொழில் வியாபார ரீதியாக இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் வந்து இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படும். பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஸோ தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு தடங்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்குது. பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டியது வரும். அட் the same time பயணம் செல்லும் போது அந்த பயணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோடு இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டணும். அக்கம் பக்கத்தினரோட அனுசரித்து செல்லணும். இப்படி நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த டைம் இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை முற்றிலும் தவிர்க்கிறது இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு பெண்கள் துலா ராசிக்காரங்களுக்கு நல்லது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பாக இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டம் இருக்கும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையோடு செய்து முடித்தீங்கன்னா பாராட்டு உங்களால் பெற முடியும். அதே போல் அரசியல் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்கால பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் தேவையான உதவி கிடைக்கும். எந்த தடைகளை தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சி உண்டாகும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிக்க முடியும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இப்படி இருக்கும். அதே மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு கவனமாக இருக்கிறது நல்லது. கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு உதவும். ஆக மொத்தம் துலா ராசிக்காரங்களுக்கு மாணவர்களாக இருக்கிறவங்க நீங்கள் இப்படியெல்லாம் இந்த டைம் கவனமாக இருக்கணும் என்று இந்த சுக்கிர பயிற்சிக்கு பிறகு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் இதுதாங்க உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சித்திரை 3 4 பாதம், ஸ்வாதி விஷாகம் 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பயனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி வழிபட்டு வரணுமா. இதை செய்தீங்கன்னா பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை துலா ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்க்கட்டும். இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணலன்னா அதை நீங்கள் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.